சார், எதுவுமே சொல்கிற முறையில் தான் அற்புதமான அந்த கருத்து போய் சேரும் இல்லையா? சமீபத்தில் ஹியூமர் கிளப்பில் கூட நான் சொன்னேன், ஒரு அம்மா இலையை போட்டு சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றுது. ஒரு வாய் எடுத்து வச்சான் சார். வச்சிட்டு சொன்னால், சும்மா நம்ம பேசுவோம் இல்லையா, இந்த முரட்டுக்கால படத்தை பாரதி ராஜா இன்னுமா டைரக்ட் பண்ணிக்கிறாருன்னு சொன்னான். அந்த அம்மா கரண்டியை தூக்கின்னு கை ஓடி வந்தது. தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா கம்முனுரு. 70 படத்தை டைரக்ட் பண்ண எஸ்பி முத்துராமன் ஐயா தான் ஐயா முரட்டுக்கால படத்தையே டைரக்ட் பண்ணார். மாற்றி சொல்கிற இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்கிறியே, இந்த குழம்புல உப்பு போடணுன்றது ஏண்டிமா மறந்தாங்க. இப்போ அவன் எடுத்துக்கிற முறை சார், கருத்து என்ன, உப்பு போடணும்.